ஃபேக். இது பாரு, இதை வச்சு வச்சு நான் இப்படி தூக்கி தூக்கி பண்ணி பண்ணியே என்னாச்சுன்னா வந்து ஒரு அளவுக்கு அறுபத்தி எட்டு கிலோ வந்து அறுபத்தி ஆறு கிலோ வந்துட்டேன். இன்னும் சீக்கிரமா குறைச்சிடுவேன். கற்றுக் கொடுக்க வேற வரலான்னு சொல்லிட்டான். சீ, எப்போ வரான்னு தெரியலையே, எப்போ வரான்னு தெரியல.
நிஷா,
லூசு கடை கடை உனக்கு என்ன இப்படியே வந்து நீ வந்து
உன்னை பார்த்த ஆர்வத்தில் இருக்கு, எனக்கு ஒண்ணுமே தெரியல நிஷா.
இத்திகாச்சு என்ன கீழே வந்தா கால் கையில உடஞ்சிருக்கும்.
எதுக்காக கூப்பிட்ட நீ? ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டு இப்படி அசிங்கப்படுத்தக்கூடாது. அவங்க உன்னை பார்த்தோன்னே ஆசையில் இடிச்சிட்டேன் மாமா. இப்போ உங்களுக்கு என்ன
கையில என்ன வச்சிருக்காங்கன்னு உனக்கு தெரியாதா? உனக்கு என்ன மட்டும் தான் கண்ணு தெரியும், மற்றவங்க கையில என்ன வச்சிருக்காங்க வேற எதுல என்ன வச்சிருக்காங்கன்னு உனக்கு தெரியாது.
இப்போ என்ன பண்ணணும்?
உனக்கு சரியான ஒரு லூசு வச்சு போய் கூப்பிட்டான் பாரு, இது ஒரு சரியான ஒரு லூசு. சரி, மற்றவங்களை கூப்பிட்டு கற்றுக் கொடுக்கறதுக்கு வந்து ஃபீஸ் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு இவன் கூப்பிட்டா இவன் சரியான ஒரு இது போன வந்துட்டு அதுக்கு ஒன்றை கற்று சொல்ல அவன் ஃபீஸ் போனா போனா போதும் அந்த அண்ணா சொல்லிட்டு அவரே கூப்பிட்டு கத்தா சொல்லலாம்.
ஏ, நான் எல்லாமே கற்று தருவேன்.
இப்படி இடிக்கு கேட்டாலே ஃபஸ்ட் தண்ணி இருக்கா?
சரி, நான் சரி நான் கற்று தரேன், கற்று தரேன்.
ம் சரி, ஓகே. மயிர்
இது எப்படி நீங்கள் இவ்வளோ நேரம் யூஸ் பண்ண அதை பண்ணு. தப்பாக பண்ணல நான் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்திருப்பல, அதை பண்ணு. நான் கரெக்ட் பண்ணி விட்றேன், கரெக்ட் பண்ணி விட்றேன்.
நான் இப்படி தெரியுமா பண்ணுவேன்.
ம்
இப்போ வந்து எனக்கு என்னாச்சுன்னா ஃபர்ஸ்ட்ல வந்து தலை மண்ணி வச்சிட போகுது, இப்படி பண்ணுவேன்.
ம் ம் கீழே வை. தப்பு பண்ணவும் தெரியாம ஒன்றும் தெரியாம இதில் வேற என்னை திட்டிட்டு இருக்கிற. இப்படி உங்க ரெண்டு கையும் கொடு, சொல்லி தரணும் ப்ராப்பரா.
நீ வந்து எடுத்து கம்மி, என்ன எதுக்கு உன் கையிலே உட்காந்து வச்சு கம்மி
இப்படிக்கு வா, இப்படி கை இப்படி. நான் ஒன்றும் பண்ணல, இப்படி டேக் பொசிஷன் ஆக்ஷன். அப்படி இப்படி சக்தி கொடு, சக்தி கொடு.
போட்டு கையை அழுத்தடா. அப்படியே குத்தனை வச்சு குத்து சொல்லிடுமா கை
மா இப்படி
சும்மா கையெழுத்து அப்படி சொல்லி கூட படிப்போம்.
இப்படியா
ஏய், என்ன சும்மா
எக்ஸசைஸ் சொல்லி கொடுப்போம். துடிச்சு மாமா வந்தா இப்படி பண்ணுவியா நீ? ஆ இப்படி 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 கையை இப்படி
அப்படியே குத்த பண்ண நான் சும்மா வந்து இந்த மாதிரி பண்ண தொடாதடான்னு சொல்றேன், தொடாதன்னு கடுப்பு.
அப்படி இல்லை தொடல, லைட்டா. ஆ
நீ பண்ணாதடா அப்படி இப்படி வந்து இல்லடா.
சரி, இப்படி வந்து அப்படியே அப்படியே
காசு போனா போதுன்னு சொல்லிட்டு யாருக்கிட்டாலும் கட்டு கொடுத்துலாம்.
இந்த இடுப்புக்கு என்னாச்சு? இடுப்பு நான் ஒன்று யூஸ் பண்ண சொன்னேனா? இடுப்பு நான் யூஸ் பண்ண சொன்னேனா?
இன்னும் லூசாடா நீ?
லூசு மாதிரி பேசிட்டு இருக்க. உடம்பு குறைஞ்சி நீ ஹீரோ மாதிரி ஆகி பெரிய ஆக்டர் ஆகணும்னு என்னுடைய கனவுல நான் நினைச்சுன்னு இருக்கேன். நீ இப்படி என்னடான்னா அஹ், நான் என்ன உன்னை love பண்ண வந்தேனா? நீ கூப்பிட்ட மரியாதைக்கு நான் வந்தேன். எக்ஸசைஸ் சொல்லி கொடுன்னு வந்தேன். ஒரு ஒரு மாஸ்டர் சொல்றதை நீ கேட்கணும். அதை மாஸ்டர்னா ஏ என்னுடைய கேமராமேனு ஒரு எக்ஸசைஸ் பண்ண போனாக்கா வந்து மாஸ்டர் டச் பண்ணி தானே சொல்லி கொடுப்பான்.
தள்ளி தள்ளி நில்லு ஃபர்ஸ்ட். பிடிக்காம தள்ளி நில்லு.
வாய் திறந்து சொல்லுங்க. ஆமா தானே, அவனே சொல்லிட்டான்.
ஐயோ, என்னவோ தேவையில்லாதெல்லாம் பேச, அப்படி தள்ளி நில்லு.
இப்படி என் கையில் இப்படி அது கொடு, மோதாத. உன் கை மோதிரம் மோதிட்டு போகுது, ஒன்றும் இல்லை. தள்ளி பிடி கை, இங்கே நடுவில் பிடி, நடுவில் இப்படி வா. இப்படி வந்து இப்படி வந்து.
ஏய், போட்டுனா வச்சு லூசு.
ஐயோ, நீ என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க சார்.
எனக்கு கடுப்பு மயிர் ஏத்தத உன்னை. என்ன சும்மா டென்ஷன் படுத்திட்டு இருக்காத, மயிர் மாதிரி பண்ணிட்டு இருக்காத.
சரி வா, புடி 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 புடி.
நீ உன் கையிலே வச்சு காமி.
உட்காரு.
இதை மட்டும் பாரு, என்ன பார்க்கறது கீழ இருந்து மேல வரைக்கும் நீ பார்க்கற குனிஞ்சு குனிஞ்சு.
நீங்க மட்டும் குனிஞ்சா போதும், நான் குனிய தேவையில்லைங்க. உங்களுக்கு தான் ட்ரைனிங் கொடுக்குறேன். குனிங்க குனிங்க.
நீ என்னடா எங்க பாக்குற நீ?
இப்படி வா, இப்படி புடி.
எங்க பாக்குற நீ மயிறு? இதுதான் நீ பாக்குற.
நீ எனக்கு
நீ எதுக்கு என்ன குனி குனின்னு சொல்லிட்டு என்ன குனின்னு சொல்லிட்டு பாக்குற நீ?
நீ நீ எனக்கு love பண்றதுக்கும் லாக்கி இல்லை, கூப்பிட்ட மரியாதைக்கு வந்தேன், எக்ஸசைஸ் பண்றதுக்கு லாக்கி இல்லை. ஒழுங்கா ஓடி போயிடுறேன், சொல்லி கொடுக்க மாட்டேன்.
வச்சுப்பேன் மயிறு. சரியான ஒரு உன்னை போய் சொன்ன ஒரு காசு போனா போதும்னு சொல்லிட்டு மாஸ்டர் கிட்டே கத்துக்கலாம். இது மாதிரி ஒரு புறமுக்கு எல்லாம் கத்துக்க வச்சு ஆரம்பிச்சு.